அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம முறையாக இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அரசு போக்குவரத்து கழகம் மூலமாக மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு பேருக்கு, அதாவது ஓட்டுநர் கம் நடத்துனர், அதாவது DRIVER கம் CONDUCTOR, அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேப்பரில் கால்ஃபர் செய்யப்பட்டு மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள எட்டு போக்குவரத்து கழகங்கள் மூலமாக மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு போஸ்ட்டை தேர்வு செய்யணும்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி நான்கு பேரும், விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு முந்நூற்றி பதினெட்டு பேரும், அப்புறம் விழுப்புரம் இருக்கு இல்லையா அந்த கோட்டம் டிவிஷன் சார்பாக முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேரும், கும்பகோணம் டிவிஷன் சார்பாக எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும், அப்புறம் நம்மளுடைய கோவை வந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு பேரும், சேலம் வந்து நானூற்றி எண்பத்தி ஆறு பேரும், மதுரை வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேரும், திருநெல்வேலி வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேரும் சொல்லி தேர்வு செய்யப்பட்டு இது பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு போன வருஷம் மார்ச் மாதம் வந்து கால்பர் செய்யப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு இவங்க போஸ்டிங்கே போடல இல்லையா? அப்போ என்ன ஆகி போச்சு, நிறைய வேக்கண்ட் இருந்தனால இந்த எட்டு போக்குவரத்து கழகத்தில் உள்ள பல சங்கங்கள் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கோரிக்கை வச்சு நிறையா பேர் லீவு போடவே முடியலை. கண்டினியூவாக ஒர்க்கு, பணிச்சுமை, அப்புறம் மன உளைச்சல் இந்த இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்புறம் அந்த போஸ்டிங்கை போட்டே ஆகணும்னு சொல்லி இப்போ கால்பர் செய்யப்பட்டாங்க. ஸோ வந்து ஒரு பத்து வருஷமாக இந்த போஸ்டிங்கை போடாமல் இப்போ தான் போட்டிருக்காங்க. இது கால்ஃபர் செய்யப்பட்டோடனே ஸோ இந்த மூவாயிரத்தி இரநூறு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் பேர். ஓகேங்களா? இவங்க இவ்வளவு பேர்த்தில் அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எக்ஸாம் வச்சு தேர்வு செய்யப்பட்ட இந்த மூவாயிரத்தி இரநூறு பேர்த்துக்கு ஒவ்வொரு டிவிஷன் வைஸாக, அதாவது நம்மளுடைய அவங்க எந்தெந்த இதில் வராங்க, கோட்டத்தில் வராங்க, அந்த கோட்டம் வைஸாக அவங்கள பிரித்து அவங்க என்ன கம்யூனிட்டி அதுபடி பிரித்து அந்த பட்டியலெலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக அது வந்து சம்மந்தப்பட்ட அந்த போக்குவரத்து நிறுவனத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இதில் உள்ளவங்களுக்கு அந்த திறன் தேர்வும் நேர்முக தேர்வும் வந்து அதுக்கு வந்து அடுத்த கட்டமாக வந்து கூப்பிட்றாங்க எக்ஸாமுக்கு.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்கில் டெஸ்ட்டும் பர்சனல் இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. அதுக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? அதில் வந்து யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்கள வந்து போஸ்டிங் போட போகிறாங்கன்னு சொல்லி எல்லா டிப்போவுடைய இவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மேனேஜர், அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இது. ஸோ எல்லா டிப்போவுடைய டிவிஷன் மேனேஜருக்கு போக்குவரத்துடைய உடைய சீஃப் செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, பிரின்சிபல் செக்ரட்டரி வந்து தபால் போட்டிருக்காரு. ஸோ வந்து மூவாயிரத்தி இரநூறு பேர் மூவாயிரம் பேருக்கு ஒரு பல்க் போஸ்டிங் போடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அப்போ எக்ஸாம் எழுதுனவங்க இப்போ எழுதுனவங்கள அப்புறம் தான் அவங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டும் இன்டர்வியூ டெஸ்ட்டும் நடக்க போகுது. அது வரக்கும் நம்ம செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அக்டோபர் இருபத்தி ரெண்டில் முடியுது. ஸோ நம்ம நம்ம வந்து என்ன அப்படின்னா அதுக்கு யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ, உங்களுக்கு தெரிஞ்சு யார் இந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.